இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். பிலிப்பியரின் நிருபம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றிற்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இப்படிதான் பவுல் எழுதுகிறார். நீ எதை குறிச்சும் கவலைப்படாம எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை, உங்கள் காரியங்களை ஸ்தோத்திரத்தோடு ஜபத்தினாலே தேவனிடத்துல தெரியப்படுத்துங்கள். அப்போ ஜெபம் என்பது தேவனிடத்துல தெரியப்படுத்துகிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஜெபம் என்பது தகப்பனும் நாமும் பேசுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. அநேக நேரங்களில் நம்ம ஜெபத்தை எப்படியாய் பயன்படுத்துகிறோம் என்றால், ஒரு ஒன் வே கம்யூனிகேஷன் மாதிரி ஒரு 5 நிமிஷமோ ஒரு 1 மணி நேரமோ ஒரு 2 மணி நேரமோ நம்ம ஜெபிச்சுட்டு வந்துடுறோம். ஆனால் அப்படி கிடையாது. ஜெபம் என்பது 2 பேரும் பேசுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. நாம் தெரிவிக்கிற காரியம் தேவனும் நம்மிடத்தில் அநேக ஆலோசனைகளையும் அநேக காரியங்களையும் வெளிப்படுத்தி கொண்டிருப்பார். இப்படி தான் நம்முடைய ஜெப வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதனால தான் பவுல் எழுதுறார், நீ எதை குறிச்சும் கவலைப்படாத, ஒன்றையும் குறித்து நீ யோசிக்காத, நீ எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல தெரிவிங்க. வேதத்தில் ஒரு மனுஷனை நம்ம பார்க்கிறோம். தானியேலுடைய காலத்துல ஜெபிக்க கூடாது, அநேக சட்டங்கள் ஏற்றிருந்தாலும் தானியேல் என்ன பண்ணுவார் என்றால், தன்னுடைய ஜன்னல்களை திறந்து வச்சு 3 வேளையும் ஜெபிப்பாங்க. 3 வேளையும் ஜெபிப்பாங்க. அவருக்கு தெரியும் அந்த சட்டம் ஏற்றப்பட்டது. ஆனால் அவருக்கு அதுக்கெல்லாம் கவலை கிடையாது. ஏன்னா எல்லாவற்றையும் தேவனிடத்துல தெரியப்படுத்திக்கிட்டே தேவனிடத்துல பேசிக்கொண்டே இருப்பார். தேவனிடத்துல தொடர்ந்து அந்த ஜெபிக்கிற காரியத்தை மட்டும், தேவனிடத்துல பேசுகிற காரியத்தை மட்டும் ஒரு நாளும் நிறுத்த மாட்டார். ஒருபோதும் ஒரு நாளும் நிறுத்த மாட்டார். ஏன்னா ஜெபம் என்பது தேவனிடத்துல பேசுகிற காரியம், தேவனிடத்துல ஒரு உறவாடுகிற ஒரு காரியமா இருக்கிறது. அதை ஒரு நாளும் ஒருபோதும் தானியேல் நிறுத்தினது கிடையாது. அதனால தான் தானியேலை எடுத்துக்கொண்டு, தானியேலை பிடிச்சு கொண்டு அவரை கொண்டு சிறைச்சாலையில போடுறாங்க. சிறைச்சாலையில போடுவது மட்டும் இல்லாமல் தானியேலை சிங்க கபியில போடுறாங்க. அங்கேயும் போயிட்டு அவர் எதை குறிச்சும் கவலைப்படலை. ஏன்னா பவுல் அதெல்லாம் எழுதுறாரு, நீ ஒன்று குறிச்சும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் தேவனிடத்துல தெரியப்படுத்து. அப்போ தானியேல் அங்கேயும் கவலைப்படலை. சிங்கக்கபியில போட்டப்ப கூட அவர் கவலைப்படலை. கவலைப்படாம அங்கேயும் ஜெபம் பண்றாரு. சிங்கக்கபியிலும் அவர் உயிரோடு மீட்கப்படுகிறார். அங்கேயும் இயேசு கிறிஸ்துவின் நாமம் அங்க மகிமைப்படுகிறது. அப்போ எப்பொழுதும் தேவனிடத்துல பேசுகிற ஒரு மனுஷனுக்கு ஜெபம் ஒரு நாளும் தடையா கொண்டு வராது. ஆமென். எப்பொழுதும் அவன் பேசிக்கிட்டே இருப்பான். அப்போ ஜெபம் என்பது தேவனிடத்துல பேசுகிற காரியம், எதை குறிச்சும் எல்லாவற்றையும் தேவனிடத்துல அறிவிக்கிற காரியம். அதனால தான் 7வது வசனம் சொல்லுது, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களிலும் சிந்தைகளிலும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நம்ம அப்படியாய் தேவனிடத்துல எல்லா காரியத்தையும் தெரிவித்து பேசிக்கொண்டு உறவாடி கொண்டு இருக்கும் பொழுது நம்முடைய சிந்தைகளையும் நம்முடைய இருதயங்களையும் தேவனுடைய சமாதானம் கிறிஸ்துவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இதுதான் வேதம் சொல்லுகிறது.
கிறிஸ்துவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அப்படி என்றால் என்னவென்றால் எந்த பயமும் நம்மளை ஆண்டு கொள்ளாது. ஏன் நான் ஜெபிக்கணும்? நம்மளை பயம் ஆண்டு கொள்ளாமல் இருப்பதற்காக ஜெபிக்கணும். நான் ஏன் ஜெபிக்கணும்? தேவனோடு பேசுவதற்காக ஜெபிக்க வேண்டும். நான் ஏன் ஜெபிக்கணும்? தேவனோடு அநேக காரியங்களை அறிந்து கொள்வதற்காக ஜெபிக்க வேண்டும். நான் ஏன் ஜெபிக்க வேண்டும்? தேவனுடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஜெபிக்க வேண்டும். நான் ஏன் ஜெபிக்க வேண்டும்? தேவனோடு அன்பை புரிந்து கொள்வதற்காக ஜெபிக்க வேண்டும். அப்போ ஜெபத்தில் இவ்வளவு காரியங்கள் காணப்படுகிறது. அன்பு பிள்ளைகளை, இந்த நாளிலும் கூட நான் ஏன் ஜெபிக்கணும், எதற்காக நான் ஜெபிக்கணும், ஒருவேளை இந்த கேள்வி இருந்துச்சுன்னா, நீ ஏன் ஜெபிக்கணும்னா தேவனோடு நடப்பதற்காகவும் தேவனுடைய பாதுகாவல் உன் இருதயத்தையும் சிந்தையும் பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் நீ ஜெபிக்கணும். தேவனோடு காரியங்களை அறிந்து கொள்வதற்காக ஜெபிக்க வேண்டும். தேவனுடைய அன்பை புரிந்து கொள்வதற்காக ஜெபிக்க வேண்டும். அன்பு தகப்பனை, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த வார்த்தை, இந்த காரியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் இன்னும் ஜெபிக்கிறவர்களா, இன்னும் தேவனோடு உறவாடுகிற பிள்ளைகளா இருக்கும்படியா இவர்களை வாழ்த்துகிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் எல்லாம் புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய இருதயங்களையும் சிந்தைகளையும் மூடிக்கொள்ள கடவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன் அப்பா. Amen, amen. God bless you all.